குண்டலி சக்தி கிளப்புறதுக்கு ஒரு சின்ன குழு தர்றேன். குண்டலினி, குண்டம் பிளஸ் ஒளி, குண்டலினி. இந்த குண்டலினி கிளப்புறதுக்கு எத்தனையோ மகான்கள் எத்தனையோ வழியில சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் ஊருக்கும் பக்கத்துல எல்லாம் தலையில தேங்காய் உடைப்பாங்க. என்ன காரணம்னா குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு அப்படின்னு. ஆனால் ஒரு சிலர் வந்து நல்லா பாருங்க, யோகா கிளாஸ்ல வந்து அதாவது நீங்கள் பாருங்க, வீதி, அதாவது தேர் சுற்றி வரக்கூடிய ஆலயங்கள் இல்லை, ஆலயங்களை என்ன செய்வாங்க, உருண்டு உருண்டு வருவாங்க ஈர துணியோட. காரணம் என்னன்னா அவங்களுக்கே தெரியாது அது முன்னோர்கள் எதுக்காக அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி உருண்டு உருண்டு வரும்போது நம்ம உடம்புல உள்ள மூலாதாரம் கிளம்பும். அதாவது வலது பக்கம் இடது பக்கம் இப்படி மாறி மாறி படுக்கும்போது நம்ம நாசி ஓட்டம் என்ன செய்யும், வலது நாசி இடது நாசி மாறி மாறி ஓடும். அப்ப என்ன செய்யும், சுழுமுனை திறக்கும். அந்த அடிப்படையிலே இன்னமும் எவ்வளவு சொல்லலாம். உட்கார்ந்து யோக கலையை பகல்றது, சந்திர, அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு நாசியில எடுத்தோடனே செய்யக்கூடாது, மரணத்துக்கு வழிகாட்டுகிறேன். எவ்வளவுக்கு எவ்வளவு சூரிய நாசியை ஓட விடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம உடம்பை உஷ்ணமாக்கி ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஜோதியை காணலாம். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, விந்தை ஆவியாக்கி நெற்றிக்கு அனுப்புவதே ஜோதி அப்படிம்பாங்க. அப்ப இல்வாழ்க்கையில இருக்கிறவங்க அதை பண்ண முடியாது. ஸோ இல்வாழ்க்கையில இருக்கிறவங்க வெரி வெரி சிம்பிள். எப்படின்னா நல்லா பாருங்க, மனம் அது செம்மையாக வேண்டும். எப்படி இல்லறத்தில் ஈடுபட்டாலும் தன் துணைவியோட இருந்தாலும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதும் சிவனை மறக்காதே. அந்த அடிப்படையில ஜீவனாக இருக்கும் இந்த குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு என் அறிவுக்கு எட்டின வரை நான் எடுத்த ஸ்டெப்புன்னு சொல்லலாம். நான் ஒரு சில இதுல லேஸ் லேசாக ஒரு அணுவுக்கு அணு நான் தெரிஞ்சுக்கிட்டதை நான் உங்களுக்கு பகிர்றேன். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேங்க, தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிறத எழுதிக்கிறேங்க. செம்பு நல்லா பாருங்க, இந்த செம்பு, இந்த மாதிரி செம்பு, இந்த செம்பை என்ன தேவையான பொருட்களை பூரா ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி செம்பு எழுதிக்கிறேங்க. ரெண்டாவது மா இலை, இப்போ நான் இந்த இலையை வச்சிருக்கேன் பாருங்க, மா இலை. அதே மாதிரி ஒரு தேங்காய். நாலாவது தர்பை, சாரி முதல்ல மஞ்சப்பொடி எழுதிக்கிறேங்க. எதுவுமே மங்களகரமாக இருக்குன்னு அதனால மஞ்சப்பொடி எழுதிக்கிறேங்க. மஞ்சள், செம்பு, மா இலை, தேங்காய், தர்பை எழுதிட்டீங்களா? அதுக்கடுத்து மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ ரொம்ப வேண்டாம், ஜஸ்ட் ஒரு 50 பூ இருந்தால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஊதுபத்தி வாங்கிக்கிறேங்க. அதுக்கடுத்து சந்தனம், சவ்வாது, பன்னீர் வாங்கிக்கிறேங்க. அதுக்கடுத்து ஒரு காந்தம்.
இது பழைய இரும்பு கடைக்கு போங்க, இல்லை டிவி என்ன மாதிரி டிவி சர்வீஸ் சென்டருக்கு போங்க. இவ்வளோ பெருசு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கிடைச்சா காசு கூட சொல்லுவாங்க. பழைய இரும்பு கடைக்கு போனீங்கன்னா இது மாதிரி வாங்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் சிறுசாக இருந்தாலும் தற்சமயம் நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறதுனால இது போதும். ஒரு காந்தம் எடுத்துக்கிறீங்க. அதுக்கடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா உயர் நாடி. இது வந்து ப்ளூடூத்து, அதாவது வயர் இல்லை, ப்ளூடூத்து. இதில் பென்ட்ரைவ், இதில் வந்து மெமரி கார்டு போடலாம், இதில் மெமரி கார்டு போட்டுருக்கலாம். அந்த மாதிரி ப்ளூடூத்தாக வாங்கிக்கிறங்க. எதுக்கு நான் இப்பயே சொல்கிறேன்னா, பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ருத்ரனா மாறணும், தெய்வ சக்தியை பூரா உங்களுக்கு அடையணும். நான் 10 வருஷம் 20 வருஷமா ஐயப்பன் கோயிலுக்கு போனேன், முருகன் கோயிலுக்கு போனேன், மாலை போட்டு போனேன், விரதம் இருக்கேன், இன்னும் எனக்கு அருள் வாக்கு அருள் சொல்றதுக்கு என்னால் முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு இது சூப்பரான பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் இந்த செய்முறை. அன்னைக்கு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இதை பூரா செய்ய போறீங்க. செய்ய வைக்கிறேன். யார் யாருக்கு விருப்பமோ, அதாவது சகலமும் சக்திமானாய் மாறுறதுக்கு இந்த பௌர்ணமி வெளிச்சத்தை பயன்படுத்திக்கிறீங்க. அதுலேயும் சித்ரா பௌர்ணமியை பற்றி நம்ம சொல்றதுக்கு கணக்காக வேணும். மாசத்துல 12 மாசத்துல ஏன் சித்திரை மாசம் மட்டும் சித்ரா பௌர்ணமின்னு ஏன் சொல்றோம்? அது நான் ஒரு 500 வீடியோ 600 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன், ஒரு தர்க்கமே வச்சிருக்கேன். சரி, அதுக்குள்ள இப்போ நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை பௌர்ணமி வெளிச்சம். இந்த பௌர்ணமி வெளிச்சத்தன்னைக்கு என்ன செஞ்சுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்டு இந்த செம்பில் எப்படி இந்த நூலு கீழு நம்ம கோயிலில் சுற்றுற மாதிரிலாம் நம்மளுக்கு சுத்த தெரியாது, அதெல்லாம் வேண்டாம். இந்த செம்பில் தேங்காயை வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு மா இலையை வச்சுக்கிட்டு தர்ப்பப்புல்லை வச்சுக்கிறோங்க. தர்ப்பப்புல்லை வந்து எப்படின்னா, அதாவது ஆலயங்கள்ல எல்லாம் பாருங்க, ஆலயங்கள்ல என்ன செய்வாங்கன்னா மேலே முடிச்சு போட்டுக்கிடுவாங்க. நீங்கள் முடிச்சு போட வேண்டாம், பிரபஞ்ச சக்தி நேரடியாக உள்ளக வரணும். அப்படின்னால நீங்கள் முத நாள் மட்டும் முத நாள் பறித்து நீங்கள் எடுத்து கொண்டு வாங்க. கடையில் வாங்குறது வந்து காஞ்சு போயிருக்கும், ஈரத்தன்மையோடு இருக்கணும் தர்ப்பை. அப்பத்தேன் பிரபஞ்ச சக்தியை அந்த அதாவது பௌர்ணமி வெளிச்சத்தை ஃபுல்லாக ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த தர்ப்பைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம சொல்லக்கூடிய மந்திர ஒளியையும் அப்படியே வாங்கி மெமரி பண்ணி நம்மளுக்கு அருள் சக்திமான மாத்துறது இதுதான். உள்ளக்க தண்ணீர், சாதாரண தண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீரே நீங்கள் வச்சுக்கிறீங்க. இல்லை முடிஞ்சா வெட்டி வேர் இருக்க, வெட்டி வேர் கொஞ்சோண்டு வாங்கி அந்த வெட்டி வேர் தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறீங்க, இன்னமும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இதை முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன செய்யறீங்க, வீடு பூரா கம்ப்ளீட்டாக தெளிங்க. உங்களுடைய தோஷங்கள் கர்ம வினைகள் கண்டிப்பாக விலகும். எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி என்ன செய்யறீங்க, இந்த செம்பில் எல்லாத்தையும் வச்சு இந்த இடத்துல தலையில வச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். தலைக்கு மேலே ஒரு இன்ச்சு கேப் விட்டு அப்படியே, அதாவது நீங்கள் நிமிர்ந்து உட்காரும்போது அந்த செம்பு உங்கள் தலையில உரசுற அளவுக்கு வச்சுக்கிறீங்க. வச்சு கட்டுறது மாதிரி முன்கூட்டியே முக்கோணமாக வச்சு ஒரு கம்பு கிம்பு ஏதாவது ஒன்று வச்சு கட்டி உங்கள், அதாவது எப்படியோ இந்த செம்பு தனியாக தொங்கணும், உங்கள் உச்சந்தலைக்கு மேலே தொங்கணும், அது மாதிரி வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு அடுத்து என்ன செய்றீங்க, இப்போ நான் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் காமிச்சேன்னா இந்த ஸ்பீக்கரில் பென் டிரைவரில் எனி ஒன் நான் வந்து ஓம் நம சிவாயா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை போட்டு வச்சிருக்கேன். அதே ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி, அதான் இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு நான் அட்வான்ஸாக சொல்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் தயார் பண்ணிக்கிறீங்க, இப்பயே ஆரம்பிச்சிருங்க. அப்போ என்ன செய்யணும், ஓம் நமசிவாயங்கிறத வந்து ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி சொல்கிற மாதிரி வச்சுக்கிறேன்னு. இல்லை என் கடைக்குள்ள மேலே இருக்கு ஒரு மந்திர பெட்டி, என்ன அதில் ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த மந்திர பெட்டியில் நம்ம எக்ஸ்ட்ரா பின்னுன்னு நம்ம தனியாக ஒரு மெக்கானிக்கிட்ட போய் ஸ்பீக்கர் பின்னு வெளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி எடுத்தோம் நல்லா பாருங்க, அதில் ஓம் நமச்சிவாயான்னு வரும். என்னென்ன மந்திரங்கள் இருக்கோ 32 வகையான மந்திரங்கள் அந்த பெட்டியில் வரும். ஸோ அந்த மாதிரி பெட்டி கூட நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஆனால் வெளியில கேட்கக்கூடாது சத்தம், நம்மளுடைய காதுகளுக்குள்ள மட்டும்தான் அப்படியே கப்புன்னு மாட்டிக்கிறணும். அதாவது நல்லா பாருங்க, அந்த இது நான் வச்சிருக்கேன், பட் நான் எந்திரிச்சு போய் எடுக்க முடியாது, அதனால காமிக்கிறேன். அதாவது நல்லா பாருங்க, இந்த ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திர பெட்டி இதை விட அது பெஸ்ட்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா, அதுல எக்ஸ்ட்ரா ஸ்பின்னை சொருகி இப்படி காதுல மாட்டணும். இப்படி காதுல மாட்டிக்கிட்டீங்கன்னால் இந்த ஓம் நல்லா பாருங்க, இந்த மந்திர ஒளியினுடைய அதிர்வு, அதாவது இந்த மந்திர ஒளியினுடைய அதிர்வு உங்களுடைய உச்சந்தலை பூரா பரவும். இந்த ரெண்டு காதுல கரெக்டா மாட்டிட்டீங்கன்னா காதுல கேட்காது இந்த ஓம் நமசிவாயங்கிறது, இந்த மூளைக்கு வந்துடும். காரணம், இரண்டு செவிகளும் ஒன்றாக ஒரு விஷயத்தை உணரும் போது அது பிரெயினுக்கு போயிடும். ஸோ இந்த பிரெயினுடைய நரம்புகள் பூரா நம்மளுடைய உடம்புல உள்ள கோடிக்கணக்கான நரம்புகள் பூரா எங்கே இருக்கு, நம்மளுடைய உச்சந்தலையில தான் இருக்கு. அப்ப இந்த மந்திர ஒளிகள் உங்க உடம்புல உள்ள வைப்ரேஷனை பூரா தூண்டிக்கிட்டே இருக்கு. அந்த நேரம் எந்த நேரம், 11:30 to 1:30, 2 hours அந்த பௌர்ணமி நிலவை மட்டும் பாருங்க. ஆனா உங்களுக்கு யோகம் இருக்கணும், இல்லையா வீம்புக்குன்னு வரும், வீம்புக்குன்னு வரும் மழை மேகம் வந்து உங்களை மறைச்சு விட்டுட்டு போயிடும். ஆனா நீங்க செல்போனை வச்சு பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்னன்னா, நீங்க செல்போனை வச்சு நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நைட்டு 11:30 மணிக்கு கூட ஏதாவது ஒரு சிக்கல் ஒரு ஃபோன் பண்ணி வரும். அப்ப அது உங்களுக்கு தடைபடும். அதனால இந்த மாதிரி மந்திர ஒளி பாட்டு இருக்க, மியூசிக் பாட்டு அடுத்தடுத்து வரும். 33 வகையான பாட்டு கூட இருக்கு. 7 வகையில் ஆரம்பிச்சு 33 வகையான மந்திரங்கள் உச்சரிக்கிற அந்த மாதிரி இப்போ உள்ள டப்பாவை வாங்கி இப்பயே என்ன செய்யணும், ரெடி பண்ணணும். எப்படி ஒரு ஸ்பீக்கர் அதனுடைய அவுட்புட்டை வெளியில எடுக்கணும். வெளியில எடுத்து இப்போ நான் காமிச்சேன்ல, இந்த மாதிரி ஸ்பீக்கர்ல காதில் மாட்டிக்கிறேன்னு, சரியா? அந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நீங்க என்ன மந்திரத்தை உங்களுடைய காது உள்ளக்க வாங்குதோ உடம்பு பூரா பரவும். அதுக்கடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதை எந்த இடத்துல வைக்கிறீங்க, இதே மாதிரி ஒன்று, இதை விட சிறுசா, இவ்வளோ பெருசு தேவையில்லை, இதில் பாதி அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் இந்த ஹோல்ஸ் மட்டும் சொல்ல முடியாது. அது அந்த நல்லா பாருங்க, இந்த ஹோல்ஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் இவ்வளவு பெருசு தேவையில்லை, சிறுசா இருந்தா கூட போதும். இல்லையா கிடைக்கலையா இதே மாதிரி வாங்கிக்கிறங்க. ரெண்டு காந்தம், ரெண்டு காந்தம். அதை என்று எப்ப சொல்றேன், அந்த எப்ப நான் சொல்லுவேன், கரெக்டா அந்த அமாவாசைக்கு முதல் நாள் சொல்லுவேன். அப்பத்தான் உங்களுக்கு வந்து அது வரைக்கும் ஏன் ஏன் என்ன என்னன்னு நீங்களும் சிந்திங்க, எதுக்காக அதை சொல்றேன் அப்படின்ட்டு. இதை எந்த இடத்துல வைக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நம்மளுடைய முதுகுத்தண்டு அடியில ஆசன வாய்க்கிட்ட பக்கத்துல இதை வச்சுக்கிறீங்க, சரியா? அப்ப என்ன ஆகும், நம்ம குண்டலி சக்தி கிளப்புறோடனே விக்குன்னு அந்த குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு இது பூரா டெக்னாலஜி. விஞ்ஞான பூர்வமா அன்னைக்கு மெய் ஞானத்துல செஞ்சதை இன்னைக்கு விஞ்ஞானத்துல செய்யறதுக்கு நான் பண்ற முயற்சி, சரியா? எவ்வளோ முயற்சி பண்ணேன், அது இது ரொம்ப சக்சஸ். அதுக்கடுத்து இதே மாதிரி இன்னொரு ஸ்பீக்கர் சிறுசா இருந்துச்சுனாலும் சரி, இல்லை இதே அளவுக்கு இருந்தாலும் சரி, இதை விட பெருசு வேண்டாம், பெருசு சரி வராது. உங்களுடைய ஆண்களுக்கு எங்கே மூலாதாரம் எது, நம்மளுடைய பிறப்புறுப்பு, அதில் வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு கண்ணு எங்கே பார்க்கணும், பௌர்ணமியை பார்க்கணும். உங்களுடைய முழு கவனமும் எங்கே இருக்கணும், இந்த மூலாதாரத்தில் இருக்கிற இந்த சின்ன அந்த காந்தத்துல தான் இருக்கணும். அந்த கை, நம்மளுடைய கை எங்கே இருக்கணும், அந்த முனியில இருக்கணும். முனியில சந்திரகளை சூரியகளை சுழிமனையை தூண்டுறதுக்கு சந்திரகளை சூரியகளை இருக்கிற இடத்துல போய் தொடணும். தொட்டு முடிஞ்சால் ஓம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க சுத்துங்க. இல்லையா நான் வேற மதத்துக்காரன் அதெல்லாம் சொல்ல எனக்கு பிடிக்காது அப்படியா, கையை மட்டும் அந்த இடத்துல வைங்க. இல்லையா லைட்டா துணூண்டு ஒரு நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ இல்லை ஏதோ ஒரு எண்ணெயை தொட்டு விட்டு உங்களுடைய முழு சிந்தன கண்கள் பூரா பௌர்ணமி வெளிச்சம், கவனம் பூரா மூலாதாரத்துல இருக்கணும். இந்த கை விரல் தூண்டும் போது நீங்கள் இதுவரை கோடி ரூபாய் கொடுத்து 1000 குருமார்களை பார்த்து அவர்களிடம் தெரிஞ்சுக்கிறாத ரகசியங்களை பூரா நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த 2 மணி நேரத்துல. இதே நேரத்துல நீங்க அந்த நேரத்துல மூச்சு பயிற்சி நீங்க ஏற்கனவே அனுபவப்பட்டு பழகி இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு அன்னைக்கு நல்லா பாருங்க, அன்னைக்கு சந்திரகலை ஓடணும். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு சந்திரகலை ஓடணும் பௌர்ணமி திதிக்கு. ஆனால் நீங்க என்ன செய்றீங்க, அந்த நேரத்துல சந்திரகலை அடைச்சு சூரியகலையில வலது நாசியில முள்ள எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுத்து, யாரும் புதுசா இல்ல, பழைய ஆட்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இழுத்து வச்சு அப்படியே இடது பக்கமா விடணும். வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் விடணும். எப்ப அந்த டைமிங்ல மற்றபடி நீங்க எப்படி இழுத்தாலும் அதை பத்தி பிரச்சனை இல்லை, அந்த இதுக்கு மட்டும். அப்ப என்ன ஆகும், முடிஞ்ச வரைக்கும் குண்டலி சக்தி கிளப்புறதுக்கு ஒரு பாயிண்ட். தயவு செய்து இது முடிச்ச பிறகு நீங்க என்ன வேணாலும் சாப்பிடுங்க. அந்த டயத்துல மட்டும் வெறும் வயிறா இருக்கணும். மலஜலத்தை அடக்கேறாம ஃப்ரீயா உங்கள் உடலில் இருக்கணும். அப்ப என்ன ஆகும், பிரபஞ்ச சக்தி உங்களுடைய ஆற்றல். இந்த பௌர்ணமி வெளிச்சத்தை சொல்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா இந்த பௌர்ணமி வெளிச்சம் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல படுதோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல அதிகமான அல்ட்ரா சக்தி, பவர் சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி என்ன செய்யறீங்க, நீங்க என்ன செய்யணும், இந்த வாசனை சொல்லிருக்கேன் பாருங்க, பன்னீர், சந்தனம், ஜவ்வாது இதை கலந்துக்கிட்டு மஞ்சள் பொடி கலந்துக்கிட்டு முகம், தலையில வேண்டாம், முகம் உடம்பு பூரா கம்ப்ளீட்டா உள்ளங்காலில் கூட தடவுங்க. தடவி வச்சுட்டீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை இழுத்து உங்க உடம்புக்குள்ள சேரும்போது உங்க உடம்புல அதே சந்தனத்தை, நீங்க உங்களுடைய உடம்பு தானே, இதே சந்தனத்தை நீங்க அப்படியே நீங்க உங்க உடம்புல உள்ள சந்தனத்தை அப்படியே முடிஞ்சா வலிச்சு எடுத்து அதே சந்தனத்தை உருட்டி கொஞ்சம் கொஞ்சமா வலிச்சு எடுத்து உருட்டி டெய்லி நீங்க நெத்தியில வச்சு பாருங்களேன், என்ன வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. காரணம், இந்த பௌர்ணமி வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் உங்க மேல பட்டு கடல் எத்தனாயிரம் கோடி லிட்டர் இருக்கு, எத்தனாயிரம் கோடி இருக்கு தண்ணி, அந்த தண்ணியை என்ன வாங்கு வாங்குது. இந்த பௌர்ணமி வெளிச்சத்துக்கு அந்த கடல் கரையில போய் நின்று பாருங்க, நம்மளுக்கே ஈரக்குலை ஆடி போகுங்க. அந்த அளவுக்கு ராட்சச அலைகள் வருதா வரலையா? அப்ப இந்த ராட்சச அலைய எப்படி இந்த பௌர்ணமி வெளிச்சம் உருவாக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய முழு கவனமும் மூலாதாரத்துலதான் இருக்கணும். கை அந்த இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய கண்ணு எங்க இருக்கணும்? பௌர்ணமி வெளிச்சத்துல. இந்த மாதிரி வச்சு பாருங்க. நீங்க கோடி ரூபா கொடுத்தாலும் யாரும் இந்த தேவ ரகசியங்கள் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு சில போலிகள் பண்ற அட்டகாசம் தாங்க முடியல. ஸோ அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிறணும். சரியா? குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு ஏதோ நான் வந்து ஒரு அணுவுலதான் சொல்லியிருக்கேன். மகான்கள் சொல்லியிருக்காங்க, கோடி கோடியா கடல் அளவு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு அணுவுக்குள்ள ஒரு அணுவு. ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் கத்துக்கிட்டது என்னுடைய புக்குகள்ல இருந்து ஒரு சில மேட்டுகள்ல தெரிஞ்சுக்கிட்டது நான் உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய அனுபவத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? அந்த அடிப்படையில சக்திமானாய் மாற இந்த சித்ரா பௌர்ணமியை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.